எல்லாருக்கும் வணக்கம். நான் Hema Subramanian. Welcome to home cooking Tamil. சாயங்கால நேரத்தில் ரொம்ப பசிக்கும் போது சீக்கிரமாக சட்டுன்னு ஒரு 15 மினிட்ஸில் செய்கிற மாதிரி இன்றைக்கி ஒரு டிஃபன் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். இது முட்டை பிரட் மசாலா, ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ வாங்க எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். ஸோ இந்த ரெசிபிக்கு நான் வந்து ஒயிட் bread தான் எடுத்திருக்கேன். நான் ஒரு 8 ஸ்லைஸ் எடுத்திருக்கேன். bread ஸ்லைசஸை இந்த மாதிரி சின்ன சின்ன பீசஸாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. அடுத்து முட்டை கலவையை ரெடி பண்ணிக்கலாம். நான் வந்து ஒரு 7 முட்டை எடுத்திருக்கேன். இந்த முட்டை வந்து சின்ன சின்ன முட்டை, அதனால 7 எடுத்திருக்கேன். சப்போஸ் நீங்கள் வந்து பெரிய முட்டை யூஸ் பண்ணுறீங்கன்னா ஒரு 5லேருந்து 6 முட்டை சேர்த்துக்கலாம். இப்போ முட்டையில் ஒரு 1/2 டீஸ்பூன் உப்பு சேர்க்குறேன். இதோட 1/4 டீஸ்பூன் மஞ்சள் தூள், 1/2 டீஸ்பூன் மிளகாத்தூள், 1/2 டீஸ்பூன் மிளகுத்தூள், இதெல்லாம் போட்டுட்டு நல்லா விஸ்க் பண்ணணும். ஸோ இந்த மாதிரி விஸ்க் வச்சும் பண்ணலாம், இல்லைன்னா உங்ககிட்ட ஃபோர்க் ஸ்பூன் வச்சு கூட பண்ணலாம். அந்த மாதிரி ஜஸ்ட்டு முட்டை கலவையை நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சிடணும். ஸோ இப்போ மிக்ஸ் பண்ணியாச்சு, இதை எடுத்து வச்சிடலாம். ஸோ நல்ல பெரிய கடாய் எடுத்துக்கோங்க. இப்போ இதில் நான் வந்து ஒரு 4 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றுறேன். எண்ணெய் சூடான பிறகு இதில் 1 டீஸ்பூன் சோம்பு, ஒரு சின்ன துண்டு பட்டை சேர்க்குறேன். அடுத்து இதில் 2 மீடியம் சைஸ் வெங்காயத்தை நல்லா பொடியாக நறுக்கி சேர்க்குறேன். வெங்காயத்தை போட்டு ஓரளவுக்கு கோல்டன் ப்ரௌன் கலர் வர வரைக்கும் நல்லா வதக்கணும். இது ரொம்ப ஈஸியான குயிக்காக செய்யக்கூடிய ஒரு ரெசிபி. இப்போ பாருங்கள், வெங்காயம் லேசாக பொன்னிறமாக மாறி இருக்குது. இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம வந்து 1 ஸ்பூன் ஃப்ரெஷ் இஞ்சி பூண்டு பேஸ்ட் போடுறேன். இதோட 2 பச்சை மிளகாயை நல்லா பொடியாக நறுக்கி சேர்க்குறேன். ஒரு தடவை நல்லா மிக்ஸ் பண்ணிவிடுங்க இந்த மாதிரி. ஸோ ஒரு நிமிஷம் கழித்து 3 மீடியம் சைஸ் தக்காளியை நல்லா பொடியாக நறுக்கி சேர்க்குறேன். தக்காளி வந்து ஓரளவுக்கு நல்லா வதங்கணும். ஸோ தக்காளி போட்ட பிறகு கருவேப்பிலையை கொஞ்சம் தாராளமாக சேர்த்துக்கோங்க, ஃப்ளேவர்ஸ் நல்லாயிருக்கும். போட்ட உடனே நல்ல வாசனை வருது பாருங்கள். தக்காளி வந்து ஓரளவுக்கு நல்லா வதங்கி இருக்கு. இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம மசாலா பொடியெல்லாம் போட்டுடலாம். முதல்ல 1/4 டீஸ்பூன் மஞ்சள் தூள், 1 டீஸ்பூன் காஷ்மீரி மிளகாத்தூள், 1 டீஸ்பூன் ஜீரகத்தூள், 2 டீஸ்பூன் தனியாத்தூள், 1/2 டீஸ்பூன் மிளகுத்தூள், 1 டீஸ்பூன் உப்பு, இதோட 1 டீஸ்பூன் கரம் மசாலா தூள். ஸோ எல்லா மசாலா பொருட்களும் சேர்த்தாச்சு. இப்போ எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணணும். உப்பு காரம் உங்கள் டேஸ்ட்டுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம்.
ஸோ மசாலா லேசாக வேகிறதுக்காக நான் கொஞ்சமாக தண்ணி ஊற்றிருக்கேன். நிறைய தண்ணி ஊற்ற வேண்டாம். ஸோ பார்த்திங்கன்னா மசாலா நம்மளுக்கு வந்து நல்லா தள தளன்னு வந்திருக்கு பாருங்கள். ஸோ இந்த அளவுக்கு தண்ணி ஊற்றினா போகிறோம். ஃப்ளேமை குறைச்சிட்டு இப்போ நம்ம நறுக்கி வச்ச bread பீசஸை போட்டுடலாம். ஸோ ப்ரெட்டை போட்டுட்டு bread பீசஸை அந்த மசாலாவில் நல்லா கோட் பண்ணணும். ஸோ பாருங்கள், இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணுறதுக்கு இந்த மாதிரி அகலமான ஒரு கடாய் இல்லைன்னா பேன் இருந்ததுன்னா உங்களுக்கு நல்லா ஈஸியாக இருக்கும். இப்போ பாருங்கள், bread வந்து இந்த மசாலாவில் நல்லா கோட்டாயிருக்கு. ஸோ இந்த அளவுக்கு நம்ம மிக்ஸ் பண்ணி வைக்கணும். இப்போ வந்து விஸ்க் பண்ணி வச்சுருந்த முட்டை கலவையை இதில் ஊற்றிடலாம். ஸோ ஒரே இடத்துல ஊற்றாமல் இந்த மாதிரி சுற்றி ஊற்றுங்க. எல்லா bread பீசஸும் நல்லா கோட் ஆகும். மிக்ஸ் பண்ணுறதுக்கும் நல்லா ஈஸியாக இருக்கும். ஊற்றின உடனே சட்டுன்னு மிக்ஸ் பண்ணணும். ஹையில் வச்சுட்டு எல்லாத்தையும் நல்லா இப்படி மிக்ஸ் பண்ணிடணும். இந்த bread நல்லா ட்ரை ஆகிற வரைக்கும் மிக்ஸ் பண்ணணும். இப்படி உதிரி உதிரியாக எடுத்து விட்டுட்டே இருங்க. பார்த்தீங்கன்னா அந்த சின்ன சின்ன bread பீசஸ் எல்லாமே இந்த முட்டை கலவையில் நல்லா கோட்டாயிருக்கு. bread முட்டை மசாலா சூப்பராக ரெடி ஆகிட்டுருக்கு. ஸோ இந்த டிஷ்ஷு வந்து நீங்கள் ஜஸ்ட் ஒரு 15 மினிட்ஸில் செஞ்சிடலாம். ரொம்ப ஈஸி. இறக்கிறதுக்கு முன்னாடி தாராளமாக இந்த மாதிரி நல்லா கொத்தமல்லி ஃப்ரெஷ்ஷாக நறுக்கி போட்டுட்டு நம்ம இறக்கிடலாம். ஸோ நம்மளோட bread முட்டை மசாலா சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இதுக்கு சைட் டிஷ் எதுவும் தேவையில்லை, இப்படியே நீங்கள் சாப்பிட்லாம். ஹாஸ்டலில் ஸ்டூடெண்ட்ஸ், பேச்சுலர்ஸ் இந்த மாதிரியெல்லாம் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக சாப்பிட்ணும், குயிக்காக சாப்பிட்ணுன்னா இந்த மாதிரி நீங்கள் செஞ்சு சாப்பிட்லாம். யார் வேணால் இந்த ரெசிபியை செய்யலாம். அவ்வளோ ஈஸி இந்த ரெசிபி. ஸோ செஞ்ச உடனே நல்லா சூடாக சாப்பிட்டா ரொம்பவே நல்லாயிருக்கும். இப்போ நான் சாப்பிட்டுட்டு எப்படி இருக்குன்னு சொல்கிறேன். சூப்பராக இருக்குது. அந்த bread பீசஸ் எல்லாமே அந்த முட்டை கலவையில் கோட்டாகி அந்த மசாலாலாம் அவ்வளோ பியூட்டிஃபுல்லாக பேலன்ஸ் ஆகிருக்கு. ரொம்ப நல்ல ஒரு டிஃபன் ரெசிபின்னு நான் சொல்லுவேன். பசங்களும் நல்லா என்ஜாய் பண்ணி சாப்பிடுவாங்க. Bread முட்டை வச்சு இவ்வளோ ஒரு சூப்பரான டிஷ் செய்ய முடியுமாங்கிற டவுட்டே உங்களுக்கு வேண்டாம், கண்டிப்பாக செய்ய முடியும். ஸோ இந்த ரெசிபியை நீங்கள் ட்ரை பண்ணி உங்கள் ஃபேமிலி ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணுங்கள். இன்னொரு சூப்பரான ரெசிபியோட உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.
உங்களுக்கு இந்த ரெசிபி பிடிச்சிருந்தா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, Home cooking tamil சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள்.
The second edition of the Home Cooking Book is now available on Amazon as well as on shop.homecookingshow.in.